நிச்சயமாக இந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இந்த இஸ்ரேலிய தரப்பானது காசா மீதான தாக்குதல்களை மேலும் அதிகரித்ததுடன், அதாவது அவர்களிடையேயான ஒரு போர் நிறுத்தம் இடம்பெற்றிருந்தது. அந்த போர் நிறுத்தத்தின் பொழுது கைதிகளின் பரிமாற்றம் அல்லது இந்த யூதர்களை விடுவித்தல் அந்த தாக்குதலை நடத்திய அவர்கள்தான் இதற்கான முழு பொறுப்பு கூறலை மேற்க வேண்டுமாயினும் அதற்கான பதில் தாக்குதல் என்பது நீண்டு செல்கின்றது.
ம்ஹும்.
இதனை உலக நாடுகள் பாராமுகமாக பார்த்திருக்கின்றன. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், உலக மத தோற்றுவாய்களில் முக்கியமானதாக இருக்கின்ற இந்த யூத மத யூத மதம் யூத மதத்தில் இருந்துதான் கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ வந்திருந்தது.
ம்ஹும்.
அவர்களுடைய போராட்டத்தை தற்பொழுது எடுத்து பார்க்க முடியாது என்றால், அவர்கள் போராடுகின்ற இனத்திற்கு எதிராக மாத்திரமில்லை, இன்னொரு இனத்தை அழித்து வாழ நினைக்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் பிரான்ஸ், லண்டன் மற்றும் கனடா ஆகிய நாடுகள் காசா பகுதியில் தாக்குதல் நிறுத்தப்படாவிட்டால் இஸ்ரேலுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. முதலில் குறிப்பிட்டது போல பிரான்ஸ், லண்டன், கனடா ஆகியவை இணைந்து இன்றைய தினம் ஒரு கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டறிக்கை வந்து இப்பொழுது இந்த சமயத்தில் வெளியிடப்படுவதற்கான காரணம் என்ன?
நிச்சயமாக இந்த மார்ச் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இந்த இஸ்ரேலிய தரப்பானது காசா மீதான தாக்குதல்களை மேலும் அதிகரித்ததுடன், அதாவது அவர்களிடையேயான ஒரு போர் நிறுத்தம் இடம்பெற்றிருந்தது. அந்த போர் நிறுத்தத்தின் பொழுது கைதிகளின் பரிமாற்றம் அல்லது இந்த யூதர்களை விடுவித்தல் போன்றன இடம்பெற்றிருந்தன. அந்த நிகழ்வுகளின் பின்னான காலத்தில், அந்த நிகழ்வுகளின் போது கூட அந்த அங்கே உள்ள மக்களுக்கான போதுமான உணவு என்பது வழங்கப்படவில்லை. அங்கே உணவு பற்றாக்குறை காரணமாக மக்கள் பெரும்பாலான அதாவது நோய்களுக்கு உட்படுவதும் அல்லது மெலிந்த தோற்றங்களுக்கு உட்படுவதும் போன்றவை எல்லாம் ஏற்பட்டிருக்கின்ற காலத்திலேயே இஸ்ரேல் அங்கே ஒரு உணவை ஆயுதமாக பயன்படுத்தும் நடவடிக்கையை மேற்கொண்டது. உணவு ஆயுதமாக அங்கே பயன்படுத்தப்படுகின்றது சுமார் பதினோரு வாரங்களுக்கு மேலாக. இதனால் பல இழப்புகளும் பல கருச்சிதைவுகள் மற்றும் சிறார்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்க முடியாமல் அவர்கள் அந்த தாங்களாயே மடியுண்டு போகின்ற சந்தர்ப்பத்திற்கு செல்கின்ற ஒரு நிலைமையும் ஏற்படுகின்றது. இது இனப்படுகொலையின் இன்னொரு வடிவம், திட்டமிடப்பட்டு செய்யப்படுகின்ற நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை பல நாடுகளும் ஏற்கனவே அதிகாரிகள் மட்டத்தில் கண்டித்ததுடன் ஐக்கிய நாடுகள் அவையிலும் இது குறித்த கருத்து பரிமாறல்களை மேற்கொண்டிருந்தன. சுமார் இரண்டு மில்லியன் மக்களுக்கு மேலானவர்கள் இவ்வாறான நிலைமைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான தேவை என்பது நாளாந்தம் பல நூற்றுக்கணக்கான பாரிய வாகன தொடரணியாக இருக்கின்ற பொழுது இஸ்ரேலானது காசாவுக்கு அனுமதித்த வாகன தொடரணிகள் என்பன சில பத்துக்களில் அடங்கியதாக இருந்திருந்து அதையே நிறுத்தியதாகவும் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகளை மட்டும் அங்கே அனுப்பியதாகவும் இருந்தது. இந்த நிலையில் இந்த உணவை ஆயுதமாக பயன்படுத்தல் என்பதை காரணமாக காட்டி இந்த மூன்று நாடுகளின் பிரதமர்களும் இணைந்து அறிக்கையை விட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கை நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உலகத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சியாக பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த அறிக்கை மிகவும் தாக்கம் மிகுந்ததாகவும் தாங்கள் கடினமான நடவடிக்கைகளை எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த பதவியேற்ற கடந்த திங்கட்கிழமையே வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அனிதா ஆனந்த் அவர்கள் இந்த இஸ்ரேலின் நடவடிக்கைகள் மனித பண்பிற்கு அப்பாற்பட்டவை என்பதை சுட்டிக்காட்டி உணவுப் பொருட்கள் அங்கே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருந்தார். இப்பொழுது கூட அது ஐக்கிய நாடுகள் அவையின் சார்பாக பெரும்பாலாக வருகின்ற நிலையில் இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டிய மற்றும் உலக நாடுகளால் ஒரு அதாவது பெரிதுபடுத்த வேண்டிய நடவடிக்கை என்னென்று சொன்னால், போர் மூலம் கொல்லப்படுவதை விடுத்து தற்பொழுது உளவியல் ரீதியாக உணவை ஆயுதமாக மேற்கொண்டு கொல்லப்படுகின்ற நடவடிக்கையை அவர்கள் மேற்கொள்வதற்கான காரணம் காசாவை முற்றாக கைப்பற்றுவதற்காகும்.
ம்ஹும். ம்ஹும். நீங்கள் கூறுகின்றீர்கள் உலக நாடுகள் இதற்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஆனால் உலக நாடுகள் இது பற்றி கண்டுக்கவே இல்லை. அதற்கான காரணம் என்ன?
இல்லை, இது ஒரு கவலை தருகின்ற விடயம். ஆம், ஆம் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏழாம் தேதி அங்கே இந்த இவர்கள் தாக்குதல் நடத்தி இருந்தார்கள் ஹமாஸ் குழுவினர். அந்த தாக்குதலின் பொழுது பல இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்து சென்றிருந்தார்கள். ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கொன்றிருந்தார்கள்.
ம்ஹும்.
அந்த தாக்குதலை நடத்திய அவர்கள்தான் இதற்கான முழு பொறுப்பு கூறலை மேற்க வேண்டுமாயினும் அதற்கான பதில் தாக்குதல் என்பது நீண்டு செல்கின்றது. இதனை உலக நாடுகள் பாராமுகமாக பார்த்திருக்கின்றன. ஒரு இனத்தை அழிப்பதற்கான நடவடிக்கையாக அந்த தாக்குதலுக்கான மறு தாக்குதல் என்பது இருக்கின்றது. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், இப்பொழுது ஏறக்குறைய ஐம்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல் இறந்து விட்டார்கள். அதில் இருபதினாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள். இவ்வாறான கொடூரம், அதைவிட போரில் காயமடைந்தவர்கள் ஒரு லட்சத்திற்கு மேல். மற்றது காசா இப்பொழுது கட்டிட சுடுகாடாக மாற்றப்பட்டு இருந்த கட்டிடங்கள் எல்லாமே அழிக்கப்பட்ட பிரதேசங்களாக மாறப்பட்டு விட்டது. அதை விட மேற்கு வங்கி வெஸ்ட் பேங்க் என்கின்ற பிரதேசமும் அதையொத்த நிலைக்கு வருகின்றது. எனவே இந்த காசா என்கின்ற நிலப்பரப்பிலிருந்து முற்றாக பலஸ்தீனியர்களை துரத்துவதற்கான நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்படுகின்றது. இதனை எதிர்த்து இது இனப்படுகொலை என்பதற்காக பல நாடுகள், தென்னாப்பிரிக்கா தலைமையில் பல நாடுகள் இணைந்து தற்பொழுது சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இது இனப்படுகொலை தான் என்பதை நிரூபிப்பதற்கான வழக்காக.
ம்ஹும்.
இந்த விவகாரத்தில் தற்பொழுதைய கனடாவின் அரசு, லிபரல் அரசு கூட அங்கே இரண்டு தேசங்கள் தேவை என்பதை ஒரு தேவையாக அல்லது இந்த பிரச்சனைக்கான தீர்வாக இரண்டு தேசங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டதாக மாக்காணி அவர்களின் அரசு இருக்கின்றது. அதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சி என்பது அங்கே நடைபெறுவது இனப்படுகொலை என்பதை ஏற்க மறுப்பதாகவும், அங்கே நடைபெறுவது இஸ்ரேல் தன்னை பாதுகாப்பு பாதுகாப்பதற்காக எடுக்கின்ற நடவடிக்கை எனவும், இதற்கான முழு பொறுப்பையும் ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், ஹமாஸ் தான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதையும் அதன் தலைவர் தேசிய விவாதத்தின் பொழுதே பகிரங்கமாக கூறியிருந்தார். எனவே கனடாவின் தற்போதைய அரசு லிபரல் அரசாக இருக்கின்றபடியால் அது இந்த திசையை நோக்கி பயணிக்கின்றது. இவ்வாறானதொரு அரசு ஈழப்போரின் பொழுது கூட இருந்திருந்தால் கூட சில வேளைகளில் மாற்றங்கள் கூட இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் காலம் அதற்கான விட்டுக் கொடுப்பை தரவில்லை.
ம்ஹும்.
இந்த இருந்த பொழுதும் இந்த விடயத்தில் நிச்சயமாக உலக நாடுகள் பலவும் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற பொழுதும் அவர்களிடையேயான இந்த நடவடிக்கைக்கு மூலாதாரமான ஒரு சக்தி, அதாவது அமெரிக்கா ஆதரவு அளிக்காதது இந்த நிலையை பின்தங்க செய்துள்ளது.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இப்பொழுது அமெரிக்கா மத்திய கிழக்கில் உள்ள அரபு நாடுகளுடன் ஒரு இல்லை என்ற ஒரு ஆரோக்கிய பின்னணியில் ஒரு வியாபார ஒப்பந்தங்களை எல்லாம் கை சாத்திட்டு நல்ல நிலைக்கு வந்துள்ளதால் சில வேளைகளில் இந்த முறைய முயற்சியின் போது அமெரிக்காவின் அதாவது வந்து வேண்டுகோள் கூட சில வேளைகளில் இஸ்ரேலிற்கு சற்றே அழுத்தத்தை கொடுப்பதாக அமைய கூடியதாக இருக்கும். ஆனால் இஸ்ரேல் தான் அமெரிக்காவையே கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதான ஒரு ஐயப்பாடு உலக மக்களிடம் தற்பொழுதும் இருக்கின்றது.
அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த போராட்டத்தை ஸ்ரீலனுடைய விடுதலை போராட்டமாக அல்லது தமிழர்களின் விடுதலை போராட்டத்திற்கு ஒப்பீடாக பார்க்கலாம். எவ்வாறு நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமா அவ்வாறான ஒரு கருத்தியல் என்பது முன்னர் இருந்தது. பல நாடுகளும் தங்களுடைய விடுதலை போராட்டங்களை இஸ்ரேலுடைய விடுதலைக்கு ஈடாக பார்த்த காலம் ஒன்று இருந்தது என்பது உண்மையான தான் இருந்தது. குறிப்பாக பார்த்தீர்களானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் விடுவிக்கப்பட்டதன் பின்னான பல இஸ்ரேல் தலைவர்கள் அவர்கள் போரியலில் மிகுந்த குணம் கொண்டவர்களாகவும் அல்லது விடுதலையில் மிகுந்த குணம் கொண்டவர்களாக இருந்திருந்தாலும், குறிப்பாக இஸ்ரேலின் பிரதமராக இருந்த டேவிட் பென் கூரியன் மற்றும் இஸ்ரேலின் பிரதமராக இருந்த இன்னொரு பெண், அதாவது முதல் பெண் பிரதமராக இருந்த கோல்டா மியர், அதே போல இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த மோஷே டயான். இந்த மூவரும் நிச்சயமாக இந்த விடுதலை போராட்டத்தில் பெரும் பங்காற்றியவர்கள். குறிப்பாக கோல்டா மேயர் அவர்கள் இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு அமைப்பதற்காக அவர்கள் அந்த நேரத்தில் ஏழு மில்லியன் டாலர்கள் என்றுதான் நினைக்கின்றேன், ஏழு மில்லியன் டாலர்கள் தேவையென அவர் புலம்பெயர்ந்த இஸ்ரேலிய மக்களிடையே அந்த பணத்திற்கான போராட்டம் நிதிச்சேரிப்பை மேற்கொண்டிருந்த பொழுது இஸ்ரேல் திரும்பிய பொழுது ஐம்பது மில்லியன் டாலர்களுடன் திரும்பியிருந்தார்.
ம்ஹும்.
ஐம்பது மில்லியன்கள் என்பது அப்பொழுது ஒரு பெரிய தொகை.
ம்ஹும்.
அதே போல டேவிட், இந்த மன்னிக்கவும், டேவிட் குரியன் அந்த ஒரு இணக்கப்பாட்டு அரசியலுக்கு வர வேண்டிய ஒரு தன்மையை அரபு நாடுகளுக்கு விளக்குவராகவும், அதேவேளை மோஷே டயான் அவர்கள் போர்களில் வென்ற பொழுதும் தாங்கள் இணங்கி வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை தனது அந்த ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்விகளில் தெரிவித்தவராகவும் இருந்திருந்தார். இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், உலக மத தோற்றுவாய்களில் முக்கியமானதாக இருக்கின்ற இந்த யூத மத யூத மதம் யூத மதத்தில் இருந்துதான் கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ வந்திருந்தது.
ம்ஹும்.
அவர்களுடைய போராட்டத்தின் அடிநாதமாக இருப்பது மதம். பல மொழி பேசுபவர்களும் இஸ்ரேலில் இருக்கின்றார்கள். ஹீப்ரு அது பிரதான மொழியாக இருந்தாலும் அங்கே பேசுகின்ற மொழிகளில் பல மொழி பேசுபவர்கள், அதாவது வந்து ஜெர்மான், ஜோர்டான் மற்றும் ஈராக், ஈரான் போன்ற நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் போன்றவற்றில் இருந்தெல்லாம் சென்ற யூதர்கள் எல்லாம் அங்கே குடியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான அந்த அடிநாதமாக மதம் இருப்பதால் அவர்களுடைய தலைமை என்பது கட்டுப்பாடானதாகவும் அந்த தலைமை அதை வழிநடத்துவதாகவும் இருந்த காரணத்தால் அவர்களால் அந்த நேரத்தில் அந்த போரில் வெற்றி பெற முடிந்தது. அதே போன்ற ஒரு நிலைமை மத்திய நாடுகளில் ஏற்படுமா என்றால் மற்ற நாடுகளின் போராட்ட தன்மையை பொறுத்து அது வேறுபடுகின்ற நிலை இருக்கின்றது. அதுதான் உண்மை. அதாவது வந்து அவர்களுடைய போராட்டத்தை தற்பொழுது எடுத்து பார்க்க முடியாது என்றால் அவர்கள் போராடுகின்ற இனத்திற்கு எதிராக மாத்திரமில்லை, இன்னொரு இனத்தை அழித்து வாழ நினைக்கின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள்.
நன்றி சுரேஷ் சர்மா. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சி நிறைவு கேள்வியாக அமைந்தது. நன்றி. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்க போன்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.